அதிக உடலெடை, thoppai ஆகியவற்றால் பலர் சிரமப்படுகின்றனர். இந்த பாதிப்புகளிலிருந்து விடுபட பல இயற்கை வழிமுறைகள் இருக்கின்றன. நாம் உண்ணும் உணவிலேயே உடல் பருமன், தொப்பையை குறைக்கும் பொருட்கள் இருப்பதை பார்க்க முடியும். அவற்றுள் முக்கியமான ஒன்றுதான் kariveppilai. இந்த கறிவேப்பிலையில் உள்ள கந்தக உப்பு நம் உடலில் உள்ள கொழுப்பை தங்க விடாமல் ஜீரணமாக்கி தேவையான நல்ல கொழுப்பை மட்டுமே வைத்துக் கொள்கிறது. தேவையில்லாதவற்றை வெளியேற்றி விடுகிறது. இதனால் உடல் எடை, thoppai வராமல் காக்கப்படுகிறது. கறிவேப்பிலையை தனியாக இல்லாமல் இன்னும் சில பொருட்களுடன் சேர்த்து சாப்பிடும்போது உடல் பருமன், தொப்பையை விரைவாக குறைக்க உதவுகிறது. வில்வ இலை, kariveppilai தலா பதினைந்தும் வெள்ளை பூசணிக்காய் இருநூறு கிராமும் எடுத்து சுத்தமாக கழுவி சிறிது தண்ணீர் விட்டு அரைத்து சாறாக்கி கொள்ளுங்கள். இந்த சாற்றை வாரம் மூன்று நாட்கள் என நாளுக்கு ஒரு வேளை வீதம் அருந்துங்கள். விரைவில் நல்ல பலனை எதிர்பார்க்கலாம். பார்லி அரிசி நூறு கிராமில் தண்ணீர் ஊற்றி ஊறவிட்டு சில மணி நேரம் கழித்து வடிகட்டி பார்லி தண்ணீர் எடுத்துக்கொள்ளுங்கள். kariveppilai மற்றும் கொள்ளை தனித்தனியே பொடியாக அரைத்து கொள்ளுங்கள். பின் ஒரு டம்ளர் பார்லி தண்ணீரில் தலா ஒரு டீஸ்பூன் kariveppilai பொடி, கொள்ளு பொடியையும் போட்டு கலந்து தினமும் காலை வெறும் வயிற்றில் சாப்பிடுங்கள். உடல் பருமன் குறைவதுடன் தொப்பையும் குறையத் தொடங்கும். பார்லி உடலையும் மூளையையும் சோர்வடையாது பார்த்து கொள்ளும். மேலும் இது போன்ற ஆரோக்கிய குறிப்புகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.